வணக்கம் மக்களே, நம்ம பிக் பாஸோட அடுத்த ப்ரோமோ போட்டாச்சு. சோ இந்த ஒரு ப்ரோமோ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, bigg boss வீட்டுக்குள்ள அடுத்ததா ஒரு சம்பவங்கள் என்ன அப்படின்னா eviction process. அப்போ எனக்கு தெரிஞ்சு டால் டாஸ்க்ல பெருசா சுவாரஸ்யமா ஏதோ ஒரு விஷயங்கள் நடக்கலையோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஏன்னா முதல் ப்ரோமோ கேட்கப்பட்டது, அதுல வந்து எல்லாருக்குமே தெரியும் ராணவுக்கு சப்போர்ட்டிவா தான் அது அப்படின்றது. சோ அடுத்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நாமினேஷன் ப்ராசஸ் அந்த எவிக்ஷனுக்கு டைரக்டா வந்துட்டாங்க அப்படிங்கும் போது அப்ப நடுவுல சுவாரஸ்யமான விஷயங்கள் எதுவும் பெருசா இருக்கப்படலையோ அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. வேணும்னா அந்த திருட்டு பிரியாணிக்காக வேணா எக்ஸ்போஸ் பண்ற ஒரு இன்சிடென்ட் இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்களும் வந்து பேசப்பட்டுட்டு இருக்குது. இப்ப என்ன அப்படின்னா இந்த eviction process எப்படி நடக்குது அப்படின்னா, இவர் கார்டை இது பண்ணாம ஒரு சின்ன ஒரு கேம் வந்து ரெடி பண்றாங்க. அதாவது லாஸ்டா இருக்கக்கூடிய 4 பேர் யார் யாரு, சாச்சனா, ஆனந்தி, அப்புறம் ரஞ்சித், அதுக்கப்புறமா வந்து shivakumar. இவங்க 4 பேருமே வந்து நாமினேஷன்ல லாஸ்ட் கட்டத்துல வந்து நிக்கிறாங்க. சோ இப்ப இவங்க 4 பேரும் எப்படி வந்து சேவ் ஆறாங்க, யார் வீட்டுக்குள்ள இருக்கா, யார் எவிக்ட் ஆக போறாங்க அப்படின்ற விஷயங்கள் தெரியுறது எப்படின்னா, ஆக்டிவிட்டி ஏரியால ஒரு கேம் வந்து கண்டக்ட் பண்ணிருக்காங்க. அதாவது அதே ball pit வந்து ஆக்டிவிட்டி ஏரியாக்குள்ள வச்சிருக்காங்க. இவங்க 4 பேரும் போயிட்டு உள்ளுக்க வந்து பொம்மையை தேடணும். சோ யார் யார் பொம்மைகள் எல்லாமே அங்க பேரோட இருக்குதோ அவங்க எல்லாம் சேவ், யாரோட பொம்மை வந்து நேம் இல்லாம இருக்குதோ அவங்க வந்து எவிக்ட் அப்படின்ற விஷயங்கள் தான். சோ இப்ப என்னன்னா, இப்போ இவங்கள ஆனந்தி வந்து தொடர்ந்து லாஸ்ட் இடத்துல வந்து வந்துதான் சேவ் ஆயிட்டு போயிட்டு இருக்காங்கன்ற விஷயங்கள் தெரிஞ்சு போச்சு. இந்த வாரம் ஆனந்திக்கு நல்ல பிளாஸ்டும் கூட. சோ இன்னொன்னு என்னன்னா, சாச்சனா அம்மையார் வந்து ஓவர் கான்பிடன்ஸ்ல ஆடிட்டே இருந்தாங்க இல்லையா, கடைசி பீக்ல வந்து உட்கார வச்சுட்டாரு அப்படின்றதுதான். இது வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல பாடம். நேத்து அவர் சொன்ன மாதிரி, உன் மேல கோவப்பட்டு எனக்கு பிரயோஜனம் இல்லை, என்ன சொல்ல வரோன்றதை புரிஞ்சு கேம் ஆடு அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார் இல்லையா, அந்த ஒரு விஷயங்கள் தான். இதை வந்து அவர் முதல் 2 வாரங்களே பண்ணியிருந்தாரு அப்படின்னா வேற லெவல் சம்பவமா இருந்திருக்கும் அப்படின்றது. பட் பரவாயில்ல, இப்போ அவர் அதை பண்ணிருக்காருங்கும் போது சாச்சனா ரியலைஸ் பண்ணிக்கிட்டா நல்லதான். பட் அது ரியலைஸ் பண்ணிக்கிட்ட மாதிரி எனக்கு ஃபீல் ஆகல. இன்னொன்னு, இந்த எவிக்ஷன்ல கடைசி சிச்சுவேஷன் வரைக்கும் வராங்கன்னா அப்ப வெளியே எந்த அளவுக்கு ஒரு ரியாக்ஷன் இருக்கு அவங்களோட பிஹேவியருக்கு. இன்னொன்னு என்னன்னா, விஜேசும் இந்த வாரம் பயங்கர ரோஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கும் போது கண்டிப்பா வந்து ஒரு நல்ல ஒரு லெசனா அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்த வாரம் அவங்களோட கேம் பிளே சேஞ்ச் ஆயிருக்கும் அப்படின்றதான் நம்மளால ஃபீல் ஆக முடியுது. முடிஞ்ச அளவு கேப்டன்சிக்கு எஃபோர்ட் போடுவாங்க. பட் jefrey விட்டு கொடுக்குற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகல. ஏன்னா அவர் கேப்டன் ஆகணும். ஏன்னா இந்த நியூஸ் வந்து வீட்டுக்குள்ள எல்லாருக்குமே ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. சாச்சனா வந்து jefrey கிட்ட கேப்டன்சி விட்டு கொடுக்க சொன்ன விஷயங்கள். சோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பா வந்து சாச்சனாக்கு ஒரு மரண பீதி மொமெண்ட் தான் இது. ஏன்னா பயங்கர ரோஸ்ட் விழுந்திருக்கிறதுனால அவங்கதான் போவன்ற மைண்ட் செட் தான் ஓரளவு இருந்திருப்பாங்க. இப்ப என்னன்னா சிவா தான் அபிஷியலா எவிக்ட் ஆயிட்டாரு அப்படின்ற விஷயங்கள் நேத்தே நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சாச்சு அப்படின்றதுனால மேபி சாச்சனா வந்து எப்படி கண்டினியூ பண்றாங்க அப்படின்றத நமக்கு பொறுத்து இருந்து பார்த்தாதான் தெரியும். டால் டாஸ்க் வச்சு அவங்கள வந்து அழகா வெளியே அனுப்பி விட்டாரு அப்படின்ற சம்பவங்கள் தான். சோ அப்ப இன்னைக்கு எபிசோட்ல பெருசா சுவாரஸ்யங்கள் எதுவும் இருக்காது, ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க அப்படின்ற விஷயங்களும் நமக்கு காமிச்சிருக்காங்க அப்படின்றது. சிவாவோட eviction பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க மக்களே.